மன்னராட்சி காத்து நின்றதெங்கள் கைகளே, மக்களாட்சி காணச் செய்ததெங்கள் நெஞ்சமே, எங்கள் ஆட்சி என்றும் வாழும் இந்த மண்ணிலே, கல்லில் வீடு கட்டி தந்ததெங்கள் கைகளே, கருணை தீபம் ஏற்றி வைத்ததெங்கள் நெஞ்சமே. இல்லை என்பதில்லை நாங்கள் வாழும் நாட்டிலே, இல்லை என்பதில்லை நாங்கள் வாழும் நாட்டிலே, ஒன்று எங்கள் ஜாதியே, ஒன்று எங்கள் நீதியே, உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே, உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே. அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான சிந்தனை, உழைக்கும் மக்கள் யாவரும் ஒருவர் பெற்ற மக்களே, உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள். அதாவது மாவீரன் லெனின் அந்த சொன்ன அந்த வார்த்தை, கார்ல் மார்க்ஸுடைய தத்துவம், இதெல்லாம் சேர்ந்து MGR உடைய படங்களில் திருப்பி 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 வரும். கவியரசர் கண்ணதாசன் எழுதின அற்புதமான பாட்டு. இது ஏன் இங்கே குறிப்பிடுறேன்னா, இன்றைக்கி திரு TR Ramanna அவருடைய சுயசரிதையில் அவர் எழுதின MGR பற்றி விஷயங்கள்லாம் நிறைய நம்ம பகிர்ந்துக்கிட்டோம். போன பகுதியில் சொன்னேன், அவருடைய பெரிய இடத்து பெண் ஒரு ட்ரெண்ட் செட் படம். அந்த படம் வந்து நிறைய படங்கள் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தது. அதில் கூட வந்து இன்று வந்ததும் அதே நிலா, அன்று வந்ததும் இதே நிலான்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கும். அது வந்து ஒரு ஆங்கில நடனம். அந்த ஆங்கில நடனத்தை வந்து MGR மறுத்தார், எல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க ரசிகர்கள் சொல்லி. அது ரொம்ப இவரும் வந்து வருத்தப்பட்டு, நம்ம ஏற்கனவே நம்ம வந்து கூண்டு கிளியிலேயும் இந்த பாசத்துலேயும் பட்ட அனுபவத்தை வச்சு நம்ம என்னடா அப்படி தப்பாக போயிடக்கூடாதுன்னு நினச்ச உடனே அப்புறம் திரு MGRஏ வந்தார், ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் பெரிய ஹிட் ஆயிடுச்சு அந்த படம். அதை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? பாருங்கள், அது ஒரு 1963 இந்த படம் பணக்கார குடும்பம். இதை பாருங்கள், பணக்கார குடும்பம் 64 ரிலீஸ் ஆகுது. ஏறத்தாழ 63 எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். 63 தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு, பெரிய இடத்து பெண். இது வந்து 64 ரிலீஸ் ஆகுது இந்த படம். இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது தான் என் கடமையெல்லாம் இதுக்கு முன்னாலே ரிலீஸ் ஆகுது. இதில் அவர் சொல்கிறார், அவருடைய அனுபவம் சொல்கிறாரு. இந்த படம் பணக்கார குடும்பம்னு ஒரு படம், அற்புதமான படம், எங்களுக்கு பெரிய வெற்றி பெற்ற படம் அது. அவர் திரு MGR அவர்களே அதிகமாக வந்து TR Ramanna sir, நான் ஏற்கனவே சொன்னேன் GN Velumani sir, நாகிரெட்டியார், இந்த மாதிரி படங்களில் தான் அதிகமாக தலையிட மாட்டாராம். அதுலேயும் குறிப்பாக TR Ramanna sir வந்து அவர் சொல்லலை, அதை நம்ம வாலி சாரே சொல்லியிருக்கார். ஏன்னா நிறைய படங்கள் வந்து TR Ramanna direct பண்ணும்போது இவரை எப்படி MGR வச்சா அதே மாதிரி கூண்டு கிளியிலேயே சிவாஜி சார் வச்சார். அதை போலவே காத்தவராயன், அதை போலவே தங்கச்சுரங்கம், அவரும் சொர்க்கம்னு ஒரு பக்கத்தில் திரு MGR ஐ வச்சு எடுக்கிற மாதிரி அவர் வந்து சிவாஜி சாரையும் வச்சிருக்கார். அது ஒரு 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 கில்லாடித்தனமான ஒரு செயல்முறை திரு MGR அவரையும் பேரலா பண்ணுறது.
அந்த வகையில் அவர் சொல்கிறார், பணக்கார குடும்பம் படம் பண்ணும்போது எனக்கு சில நினைவுகளெல்லாம் வந்தது. அந்த முக்கியமான என்ன சொல்கிறாரு, அந்த அந்த பாட்டு சொன்ன பாருங்க, அந்த பாட்டு ஒரு சமூக படம் தான் அது. அதில் தங்கையும் அண்ணனும் ஒரு சைக்கிளில் போவாங்க. சைக்கிளில் போகும்போது அந்த நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் உழைக்கும் மக்களை பற்றியும் எப்படி மன்னராட்சி மக்களாட்சி, இதில் என்ன இது பெரிய விஷயம்னா, சிறு வயதில் இதெல்லாம் நாங்கள் கேட்டு தான் இதெல்லாம் எப்படி வந்து ஒரு கவியரசர் கண்ணதாசனுடைய பாடல்கள் என்ன நிறைய அந்த வாழ்க்கையினுடைய வரலாறை சொல்லுவார். அந்த வரலாறெல்லாம் ஒரு தடவை கேட்டால் போதும், அப்படியே தொடர்ச்சியாக எங்களுக்கு அப்படியே பதிஞ்சிரும். அந்த மாதிரி அந்த பாட்டை எடுத்திருப்பார், பேக் ப்ரொஜெக்ஷன் எடுத்திருப்பார். அதுக்கு அவர் சொல்கிற சில விஷயங்கள் இருக்கு பாருங்கள். உதாரணத்துக்கு அந்த பறக்கும் பந்து பறக்கும் அந்த பாட்டு இருக்கும். அவர் என்ன சொல்கிறாரு ராமண்ணா சார், ஒரு புதுமையை நான் ஏதாவது ஒரு செய்யணும்னு நினைப்பேன். அந்த படத்தில் நான் வந்து ஒரு ஆங்கில நடனம் கொடுத்தேன். இந்த படத்தில் ஒரு பேட்மிண்டனை வந்து நம்ம செய்யணும், இது MGR ஆடணும், சரோஜாதேவி அம்மாவுக்கும் இவருக்கும் வந்து ஒரு பாட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு முயற்சி பண்ணேன். அப்போ பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பாட்டு போட்டிருப்பார் MS Viswanathan அவர்கள். ஒரு அற்புதமான கம்போசிங் அது. அவர் பாருங்கள், அந்த அந்த பந்து போகிற மாதிரியே அந்த பாட்டு கண்ணதாசன் எழுதியிருப்பார். பறக்கும் பாவையில் அந்த பாட்டு எடுக்கும்போது அவர் சொல்கிறாரு TR Ramanna, அதாவது அந்த நேரத்தில் வந்து நாங்கள் ரிலீஸ் தேதியை குறிச்சிட்டோம். குறித்த உடனே எங்களுக்கு ஒரு டபுள் யூனிட்டாக தான் போக முடிந்தது. நான் ஒரு யூனிட்டை கூட்டுக்கிட்டு சேலத்துக்கு போயிட்டேன். MGR என்ன செஞ்சார், வேறு வழி இல்லை எனக்கு, அவர் தான் எடுக்கணும். அப்போ நான் என்ன பண்ணேன், இந்த பாட்டை நீங்களே எடுத்துருங்கன்னு சொல்லும்போது நல்லா சொல்கிறாரு TR Ramanna sir. இவர் வந்து பேட்மிண்டனில் அவருக்கு வந்து பழக்கம் கிடையாது, டென்னிஸ் ஆடி ஒரு பழக்கம் கிடையாது MGRக்கு. அப்போ உடனே என்ன பண்ணாராம், விஜயவாகினியில் ஒரு கோர்ட் இருந்ததான், டென்னிஸ் கோர்ட்டு. அதில் தான் வந்து ஒரு கொஞ்ச நேரம் தான் பயிற்சி கொடுத்தாராம் MGRக்கு. அதை கொடுத்துட்டு இப்படி தான் இப்படி தான் சொல்லிட்டு போயிட்டாராம். போயிட்டு திரும்பி வந்து பார்க்குறாராம், வந்து ஒரு படமாக்கினதை பார்க்குறாராம். பார்த்தா அவ்வளோ ஸ்டைலிஷாக அட்டகாசமாக இருந்தது அந்த பாட்டு. வந்து பெரிய ப்ளஸ் எங்களுக்கு, அதில் வந்து அது புதுமையாக இருந்ததுன்னு சொல்லி TR Ramanna குறிப்பிடுறாரு. அப்போ சொல்கிறார், MGRுடைய கலை நுணுக்கம் பாருங்கள். நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன், ஒரு காட்சியில் வந்து பில்லியர்ட்ஸ் ஆடும்போது அவர் வந்து பில்லியர்ட்ஸ் ஆடுறதை வந்து செயினாக எடுக்கணும், கட்டாக எடுக்க வேணாம்னு சொல்லி அவர் கொஞ்சம் பயிற்சி எடுத்துக்கிட்டு உடனே பண்ணாருன்னு சொல்லிட்டு ஒரு காட்சி சொல்லியிருப்பேன். அதை மாதிரி அந்த பாட்டு வந்து சிறப்பாக அமைஞ்சதுக்கு திரு MGR அவர் தான் எடுத்தார் அந்த பாட்டை அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டு இருக்கும், அத்தை மகள் ரத்தினத்தை அத்தான் மறக்கவில்லை, இன்னொரு பாட்டு MGR குடிச்ச மாதிரி நடிப்பார். செகண்ட் டைம் வரும் அந்த படத்தில். அந்த பாட்டு பண்ணும்போது என்ன பண்ணாரு சொல்கிறாரு, ரொம்ப வருத்தப்பட்டாராம் TR Ramanna. என்னன்னா, முதல் நாள் வந்து அந்த பாட்டு எடுக்கிறாராம், எடுத்தா அன்னைக்கெல்லாம் ஷூட்டிங்கே நடக்கலையாம். என்னடான்னா அன்னைக்கு முன்னால் தான் இது திரு MGR வந்து எம்எல்சியாக இருந்து ஆக்குனாங்க மேல் சபையில். திடீர்னு என்ன பண்ணாராம் MGR, திடீர்னு எம்எல்சி பதவியை நான் ராஜினாமா செய்கிறேன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாராம். பண்ணால் அங்கே விஜயவாகினியில் முழு எப்போ பார்த்தாலும் வந்துனே இருக்காங்களாம், பெரிய பெரிய பிரமுகர்லாம் வந்துங்கிறாங்களாம், வந்து மறுக்கிறாங்களாம், நீங்கள் பண்ணக்கூடாது நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு. என்னென்ன நடந்ததுன்னா அவர் சொல்கிறாரு, இவர் வந்து எம்ஜி சக்கரபாணி அவருக்கு அண்ணன் இருந்தார் இல்லையா, ராமச்சந்திரா நீ வந்து ரிசைன் பண்ணிடு அப்படின்னாராம். என்னடா காரணம்னா, இவர் எம்எல்சி ஆன உடனே கட்சிக்காரங்களாம் வந்து பணம் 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 கட்டு பணம் அவர் வந்து அரிக்கிறாங்களாம். அது வந்து சக்கரபாணிக்கு பிடிக்கலையா அவர் அண்ணனுக்கு. உடனே அவர் சொன்ன மாதிரி என்ன பண்ணாராம், அனௌன்ஸ் பண்ணிட்டாராம். பண்ணால் அன்னைக்கெல்லாம் ஷூட்டிங்கே நடக்கலையா, எல்லாரும் வந்தாங்களாம். வந்து அவர் பார்த்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது, நீங்கள் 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 இருக்கணும் இருக்கணும் எல்லாம் வேண்டின பிறகு கடைசியாக வேறு வழி இல்லாமல் திரு MGR அவர்கள் வாபஸ் வாங்கினாராம். பாருங்கள், அதை குறிப்பிடும்போது திரு MGR உடைய பதவி பற்றி பேசும்போது இங்கே ஒரு ஒரு குறிப்பு எனக்கு தோணுது. என்னென்னா, திரு ஆரியவி கூட எழுதியிருப்பார். அதாவது 1971 69 அண்ணா பேரறிஞர் அண்ணா இறந்துடுறாரு. 1971 திரு கருணாநிதி அவர்கள் வந்து பதவிக்கு வராரு, திரு MGR கூடவே இருக்கிறாரு. அப்போவே பாருங்கள், இதை வந்து ஆர்வி ஐயவே என்ன சொல்கிறாரு, MGRக்கு கூடவே இருந்த ஒருத்தர் வந்து சொல்லி அவர் வந்து அமைச்சரவையில் வந்து பதவி கேட்டார், ஒரு அமைச்சர் கேட்டார் அப்படின்னு தான் அவரு எழுதுறாரு. அவர் புரியல. இதை நீங்கள் ம.பொ.சி எழுதியிருக்காரு, ம.பொ. சிவஞானம், திரு ம.பொ. சிவஞானம், அவர் சிலம்பு செல்வர். அவர் வந்து MGRஉடன் நான் சொல்லி MGR எனக்கு இருந்த உறவு பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அதில் அவர் சொல்கிறார், குறிப்பிடுறாரு, 1969 பேரறிஞர் அண்ணா மறைஞ்ச பிறகு எம்எல்ஏக்கள் இருந்து நிர்வாகிகள் இருந்து கடை ஊழியர்கள் வரைக்கும் ஒரு லஞ்ச லாவண்ய பிரச்சனை நிறைய இருந்ததாம். அது MGR வந்து சொல்லியிருக்கார் அவர்கிட்ட. அப்போ அவர் என்ன நினைச்சாராம், மறுபடியும் 1971 வரும்போது அவர் நாம் வந்து கடிவாளம் இல்லாத குதிரையாக இருக்கிறாங்க எல்லாரும், அப்போ நாமளும் அமைச்சரவைக்கு உள்ளே போனால் தான் இதை கட்டுப்படுத்த முடியும்னு நினச்சி தான் அவர் அமைச்சர் பதவியே கேட்டாராம். பாருங்க, திரு ஆர்எம்வி கூட அதை தவறாக இந்த பார்வையை குறிப்பிடலை, திரு ம.பொ.சி குறிப்பிடுறார். அதாவது நம்ம அமைச்சரவைக்கு போகிறதுக்கு அது பாருங்க, அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா, அது ம.பொ.சி குறிப்பிடுறாரு, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை அவர் நினைச்சா வாங்குறதுக்கு. ஆனால் கலைஞருக்கு உடன்பாடு இல்லையா. அது அவர் சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா 1935 இங்கே சென்னை மாகாணத்தில் திரு ராஜாஜி அவர்கள் காங்கிரஸ் சார்பில் வந்து முதலமைச்சராக இருக்கிறார். அப்போ அவர் அடுத்துல பார்த்தீங்கன்னா, ஏன் அடுத்து கூட இல்லை, சமமாக இருக்கிறவர் எஸ் சத்தியமூர்த்தி, பெரிய காங்கிரஸுடைய பிரமுகர். அவர் அமைச்சரோட இடம் பெறறதுக்கு 1937 35 வந்துடுறாரு. 1937 ராஜாஜி அவர்களே கொஞ்சம் யோசிக்கிறாராம். அவர் என்ன சொல்றார் ம.பொ.சி, இரண்டாம் நிலையில் நம்ம அமைச்சராக வச்சா கூட செல்வாக்கு பெற்றவர்கள் இவங்க நம்மளை ஓவர்டேக் பண்ணி கவுத்துருவாங்க, இவங்க ஏதாவது பண்ணிடுவாங்கன்ற ஒரு பயம் அங்கே இருந்தது. கலைஞருக்கும் அது இருந்தது. பாருங்க, MGR வந்து அமைச்சரவையில் இடம் கேட்டார்னு சொல்லி சும்மாவாட்டே சொல்லிட்டு இருந்தாங்க. ம.பொ.சி அவர்கிட்ட குறிப்பிடுறாரு. ஏன்னா அவருக்கு பதவி அந்த ஆசை கிடையாது. ஏன்னா நான் எப்போ மக்கள் சேவை பண்ணுறதுக்கும் இதை அதனால தான் 1971க்கு பின்னால் கூட 72ல் அந்த அப்படியே கனன்று இருந்திருக்குது அவருக்கு. அதாவது இங்கே லஞ்சம் அதிகமாக போச்சு, ஊழல் பெருத்து போச்சுன்னு அந்த கரண்டு போனதால தான் திருக்கழுக்குன்றத்தில் அது அவர் பேச்சை எடுத்தார். இது நிறைய பேருக்கு இந்த பதிவு பண்ணுறது தெரியாது. இதை அவர் குறிப்பிடுறார். யார்? ராமண்ணா சொல்கிறாரு. அப்போ அன்னைக்கு இருந்த நிலைமையில் எனக்கு வந்து ஷூட்டிங் நடக்கலை பாருங்கள். 1964லேயே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. MGR அவ்வளோ பெரிய பிரமுகம் ஆயிடுறாரு. இது பாருங்க, இன்னொரு சாங் எடுக்கிறாங்க. அதாவது அத்தை மரத்தில் எடுத்துட்டார்ல, இன்னொரு பாருங்க சோகப்பாட்டு. பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேனே தனி மரமாக. MGR உடைய பாடல்கள் அவர் படங்களில் சோகப்பாட்டே இருக்காது. அதிகமாக சோகப்பாட்டே வைக்க மாட்டாங்க, ஏன்னா பிடிக்காது அது. இங்கே பாருங்க, அதை குறிப்பு சொல்கிறார் ராமண்ணா சார். நான் நிறைய அவனுக்கு என்ன தூங்கி விட்டான்னு வச்சுருந்தேன், இதை வச்சுருந்தேன், நிறைய பாட்டு வச்சுருப்பார் அவர். இது மாதிரிலாம் சோகப்பாட்டெலாம் வைப்பார். ரொம்ப புதுமையான ஆள் அவர். அந்த பாட்டை வைக்கும்போது ஒரு காதல் தோல்வி மாதிரி இருக்கும் அந்த பாட்டு. அதில் பாருங்க, இவர் போய் தேட்டரில் படம் பார்க்குறாராம். பார்த்தா அந்த சோகப்பாட்டு நடக்கிற போது சிரிக்கிறாங்களாம், ஜனம் கை தட்டுறாங்களாம். சிரிக்கலையா, கை தட்டுறாங்களாம். என்னடா கை தட்டுறாங்கன்னு பார்க்குறாரா, மறுபடியும் இப்போ அந்த அந்த பார்க்குறாராம் அடுத்த இது ஏன் கை தட்டினாங்கன்னு பார்த்தா அப்போ தான் தெரியுதான் ராமண்ணா சாருக்கு. அந்த அந்த MGR உடைய பின்புலத்தில் ஒரு கல்வாழை மரம் இருக்குமா. அந்த கல்வாழை மரத்துக்கு பின்னால் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் மாதிரி ஒரு ஒளி அமைப்பு பண்ணியிருந்தாங்களாம், லைட்டு செட்டப் பண்ணியிருந்தாங்களாம். அது உதயசூரியன் மாதிரி இருந்ததால் MGR திமுக இல்லையா, அந்த திமுகவை பார்த்த உடனே, திமுகவுடைய இதுவாக பார்த்த உடனே எல்லாம் கை தட்டினாங்களாம். இதை சொல்கிறாரு. ஒரு சாதாரண ஒரு MGR உடைய பின்புலத்தில் அவர் கட்சி சார்ந்த ஒரு விஷயம் வரும்போது கூட இந்த மக்கள் எவ்வளோ பிரியமாக இருந்திருக்காங்கன்னு அங்கேயே நாங்கள் யோசனை பண்ணோன்னு அது ஒரு நிகழ்ச்சி குறிப்பிடுறாரு. ரெண்டாச்சுங்களா. அதுக்கப்புறம் முக்கியமானது அவர் சொல்கிறாரு, இந்த படம் நடக்கிற போது திடீர்னு ஒரு நாள் வந்து எனக்கு வில்லனாக வரணும். அவர் வழக்கமாக அவர் படங்களில் திரு நம்பியார் அவர்களும் எஸ் ஏ அசோகன் தான் நடிப்பாங்க. அப்போ நாங்கள் என்ன நினச்சிங்கிறோம், அவர் இவரை தான் போட போகிறான்னு ஒரு செய்தி எங்களுக்கு கிடச்சிது. அப்போ நான் நினச்சேன், சரி வழக்கமாக இவங்களே போட்டுருக்கிறாங்க, ஒரு விஷயமா ஏதாவது புதுசாக போடணும்னு நினைக்கும் போது அப்போ அந்த நேரத்தில் தான் எனக்கு RNR Manohar வந்து எனக்கு என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாரு, நான் MGR கூட வந்து நான் ஒரு படத்துலையாவது நடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையை சொல்கிறாரு. அப்போ நான் வந்து என்ன பண்ணேன், திரு MGR அவர்கிட்ட வந்து நான் RNR மனோகரை அறிமுகப்படுத்தி வச்சேன். பாருங்கள், RNR Manohar உடனே அறிமுகப்படுத்துகிறாராம், MGR உடைய காலில் விழுறாராம். அவ்வளோ மரியாதையாக. அதாவது RNR மனோகரும் பெரிய நாடகத்தில் நடித்தவர், அவருக்கும் ஒரு நல்ல பிரமுகர். அவர் பாருங்கள் MGR உடைய அந்த குணநலனை புரிஞ்சுக்கிட்டு அவர் காலில் ஆசீர்வாதம் MGR ஒரு ஜெர்க்காயிட்டாராம். அதுக்கப்புறம் பேசினாங்களாம். பேசி போன பிறகு திரு MGR சொன்னாராம் ராமண்ணா கிட்ட, RS Manohar வந்து நல்ல மனுஷனாக இருக்கிறாரு, அவர்கிட்ட எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, சிகரெட் கூட பிடிக்கிறதுல போல தெரியுது, அவருக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்தா என்ன, கொஞ்சம் இப்போ யோசிச்சு பாருங்களேன்னு இவருக்கே முடிவு எடுத்தது கூட அவர்கிட்ட சொல்லி தான் அது பண்ணுறாராம். பாருங்க, இதுதான் அதோடைய தகுதி. அவர் என்ன நினைக்கிறாரு பாருங்க. MGR அவர் நல்ல மனுஷனாக இருக்கிறாரு, சிகரெட் பிடிக்கிறது கிடையாது, கெட்ட பழக்கம் கிடையாது. இந்த கெட்ட பழக்கம் இல்லாமல் இருக்கிறவங்கள கூட அவர் முன்னேற்றணுன்ற ஒரு எண்ணம் திரு MGRக்கு வந்தது. இது வந்து அந்த படத்தினுடைய குறிப்பு. போலவே பாருங்க, ஒரு நாள் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குதான். திடீர்னு என்ன பண்ணாரா திரு MGR அவர்கள் ஒரு டேப் பண்ணி பதிவு பண்ணி, அப்போல்லாம் டேப் இப்படி இருக்கும், டேப்பை வந்து பதிவு பண்ணி இதெல்லாம் கொஞ்சம் கேளுங்கன்றாராம். கேட்டால் அந்த 64ல் திரு காமராசருடைய பிறந்தநாள் விழாவில், அந்த பிறந்தநாளுக்கு இவர் வந்து அப்போ தான் திரு காமராசர் வந்து என்னுடைய தலைவர், பேரறிஞர் அண்ணா வந்து என்னுடைய வழிகாட்டின்னு சொன்ன அந்த அந்த விழாவில் பேசினா பாருங்க, அதை வந்து இவங்களுக்கு போட்டு காட்டுறாராம். இவனை வர சொல்லி அந்த படப்பிடிப்புடைய தளத்தில் எப்படி இருக்குது அபிப்பிராயம் கேட்குறாராம். அது சொல்கிறார் ராமண்ணா சார், அதாவது ஒரு விஷயம் செஞ்சால் கூட அது செஞ்ச பிறகு அதோடைய அபிப்பிராயம் என்ன, இவங்க எப்படி நினைக்கிறாங்க, இவங்க அரசியல் சார்ந்த விஷயங்களை வந்து அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த பேச்சு தான், அதை பற்றி கூட நான் தனி பதிவு போட்டிருந்தேன். அந்த பேச்சு தான் அப்போ என் கடமை படம் ரிலீஸ் ஆகும். அந்த படம் ரிலீஸ் ஆகிற போது திமுக சார்ந்தவங்களே அதுக்கு ஆப்போசிஷன் பண்ணாங்களாம், இந்த மாதிரி பேச்சு பண்ணுறதுக்காக. அது கூட பாதிக்கப்பட்டதாக கூட செய்தி சொல்லியிருக்காங்க, நான் படிச்சிருக்கிறேன். அப்போ பாருங்க, திரு MGR அவர்கள் அவருடைய வாழ்வியலுடைய கட்டுமானத்தை சினிமா மட்டும் இல்லைங்க, சினிமா கூட அந்த அரசியலையும் ரொம்ப கவனமாக செதுக்கியிருக்கிறார். இதை வந்து ராமண்ண சார் வியந்து தான் சொல்கிறார். அதை போலவே நம்ம முதல்ல சொன்ன பாருங்க, அந்த மன்னராட்சி காத்து நின்றது எங்கள் கைகளே, மக்களாட்சி காண செய்தது எங்கள் நெஞ்சமே, எங்களாட்சி என்றும் வாழும் இந்த மண்ணிலே, கல்லில் வீடு கட்டி தந்தது எங்கள் கைகளே, கருணை தீபம் ஏற்றி வைத்தது எங்கள் நெஞ்சமேன்னு, இல்லை என்பதில்லை நாங்கள் வாழும் நாட்டிலே. பாருங்க, அந்த வெளிப்பாடு, அந்த பாட்டினுடைய தன்மை ஒரு சமூக படத்தில் அப்படியே மேலோங்குது. இதுதான் வந்து அந்த சமூக படத்தை விட உலகளாவிய சிந்தனையாக மாற்றுது. நான் என்னத்தை சொல்ல வரேன்னா, அதுக்கு முன்னாலே சொல்லியிருப்பாரு, ஆதி மனிதன் கல்லை எடுத்து வேட்டையாடினான், அடுத்த மனிதன் காட்டை அழித்து நாட்டை காட்டினான், இன்று ஒருவன் மண்ணில் இறங்கி பொன்னை தேடினான், நேற்று ஒருவன் வானில் தனது தேரை ஓட்டினான், வான ஊர்தி விமானம், இன்று மனிதன் வெண்ணிலாவில் இடத்தை தேடினான், ராக்கெட், வரும் நாளை மனிதன் ஏழு உலகை ஆள போகிறான். பாருங்க, இந்த சரித்திரம் அடுக்கடுக்க அடுக்கடுக்க இன்னைக்கு இருக்கிற சிறுவர்கள், இப்போ நாங்களாம் அந்த கால சிறுவராக இருந்தோம். அப்போ அவங்க அந்த பாடின பாட்டும் அப்படியே உள்ள பதியும் போது அந்த வரலாறு எங்களுக்கு பதியுது. ஒரு சுரங்கம் வெட்டினாங்க, அதுக்கு முன்னால் காற்றடிச்சு நாட்டை பண்ணாங்க, அப்புறமா வேட்டையாடினாங்க, இந்த வேட்டை சம்பவம். இப்படி பாருங்க, இதுலேயே ஒரு சரித்திரம் தெரிஞ்சு பாருங்க. இதுதான் திரு MGR. அதனால தான் நான் அடிக்கடி சொல்றது, பண்புடைமையில சொல்லுவார், நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகின்றார். நயனோடு ஒரு நல்ல ஒரு இனிமையோடு நன்றி புரிந்த பயனுடையார், அதாவது நன்மை செய்த நல்லவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க பண்பை இந்த உலகம் பாராட்டுன்னு சொல்றாங்க. அதனால தான் நம்ம அவரை பாராட்டிட்டு இருக்கிறோம்.
இதுக்கு முன்னால் இருக்கிற 99 அதிகாரத்தில் சான்றாண்மையில் சொல்லுவார், அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு 5 சால்பு ஊன்றிய தூண் அப்படின்னுவார். சால்புனா என்ன சொன்ன, சான்றாண்மை என்ன சொன்ன, நல்லவருடைய இலக்கணம். அந்த வழியில் என்னடா இலக்கணம்னா 5 சொல்றாரு அவர். அன்பு, எல்லா இடமும் அன்பா இருக்கணும். நான் பழிக்கு அஞ்சனம். நீங்க பாருங்க அப்படியா இருக்குது உலகம். பழிக்கு அஞ்சனம் நான். ஒப்புரவு உதவி செய்வது, கண்ணோட்டம் இறக்க சிந்தனை, வாய்மை உண்மையாக இருப்பது, உண்மை பேசுவது, உண்மையாகவே மாறுவது. இந்த ஐந்தும் தான் ஒரு சால்புக்கு இலக்கணம்னு சொல்றாரு, ஒரு சான்றாண்மையுடைய இலக்கணம். இந்த ஐந்துக்குமே உரியவர் திரு MGRனு சொல்லி இந்த அற்புதமான இந்த அவரை பற்றிய அவருடைய பெருமைகளையும் அவர் பற்றிய நிகழ்வுகளையும் இவ்வளோ நேரம் பொறுமையாக கட்ட உங்களை எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு MGRுடைய பக்தர்களே, இந்த தமிழ் தீயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு இறைலயமான ஒரு திரு MGRுடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.